இருபுறமும் சேர்ந்து போடு, இருபுறமும் பார்த்து போடு ஐயா. கிருஷ்ணகிரி மாவட்டம் கிட்டப்பட்டி மாரியம்மன் காலை மீது கட்டி விடு.
விடுதலை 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 பார்த்த அப்பா கிட்டப்பட்டி மாறி
கிட்டப்பட்டி மாரியம்மா அஞ்சு முப்பத்தி ஏழு பாயிண்ட் அஞ்சு செகண்ட் முப்பத்தி ஏழு பாயிண்ட்.
அப்படியே அப்படியே உள்ள தெரியுமா? இந்த மாதிரி உள்ள இருக்கலாம், உள்ள தெரியுமா? நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு நபர்களை விஎம்எஸ் ஜான் சீனா கொண்டு விஎம்எஸ் மீடு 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 மீடும் சீனா ஜான் சீனா கொண்டு வா தலைவர, கொண்டு வா மாப்பிள, கொண்டு வா சீக்கிரம். யோ தலைவர தலப்பா கட்டி என்ன செய்யற புத்திர தலைவர எங்கிட்ட ஒரு சாக தலப்பா கட்டி மாப்பிள்ள மாட்டை கட்டண தோப்புல சீக்கிரம் நீ இழுத்து விடு கேப்புல. ஆமா சார், கொண்டு வா கொண்டு வா தலைவா, கட்டி விடு. சீனா ஜான் சீனா விடு விடு. நான் பேர் மாதிரி எடுத்துக்கோ. விடுதலை விடுதலை வா.
பதினேழு ஆறு அட்டை நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு டோக்கன் நம்பர் நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு நம்பர் ஆறு. மீண்டும் மீண்டும் ஜான் சீனா ஜான் சீனா. ஆமா எல்லாரும் இது போகிறோம். பனிவாசல் வரவேற்போடு கலைஞர் சிறப்போடு அட்டை நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு. மீண்டும் மீண்டும் ஜான் சீனா எல்லாம் ரைட்டு போவோம். ஒரு தலைவா கட்டி விடு.
விடுதல்பா விடுதல்பா விடு. ராத்திரா புஷ்டிரா மாப்பிள்ளை விட முடியலங்க. பின்னாடி பண்ண ரெடி பண்ணு. அப்பா ரைட் ரைட்.
அஞ்சு செகண்ட் ஜீரோ மூணு பாயிண்ட் அஞ்சு செகண்ட் பூஜ்ஜியம் மூணு பாயிண்ட்.
அடுத்த நம்பர், அடுத்த டோக்கன் நம்பர் பிளீஸ். கொண்டு கொண்டு வா தெரியுமா? இல்ல இல்ல இது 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 நான் டோக்கன் நம்பர் மேல புடிச்சா பண்ணிடு.
ஏய் ஓட்டுப்பா சாமி, அடுத்த மாதிரி எடுத்துவா. அட்டகர் மாதிரி ரெடி பண்ணு, அட்டகர் மாதிரி ரெடி பண்ணு. ஆமா
டோக்கன் நம்பர் நூத்தி அறுபத்தி அஞ்சு நம்பர் வரை வால்மீகி குயின் குயின் கட்டி தெரியுமா? இருந்து விடு. வருகின்ற காலை டோக்கன் நம்பர் நூத்தி அறுபத்தஞ்சு நம்பர்களை வால்மீகி குயின் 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 இருந்து தெரியுமா? கட்டி விடு.
நான் பேர் ரெடி பண்ணிக்கோ. அடுத்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோ, தயாரா ரெடி பண்ணி வச்சுக்கோ. டைம்ல வேகமாடு. அப்பா வால்மீகி மீண்டும் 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 குயின் குயின் விடுதலை விடுதலை விடுதலையா. நான் அடுத்த மாதிரி ரெடி பண்ணிக்கோ. அடுத்த மாடை உள்ள இந்த பக்கம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். டிஸ்கவர் போறது ஆள் நின்று ரெடி பண்றதா ரெடி பண்ணி வச்சுக்கோ. அப்பா Valmiki queen.
Right right Valmiki queen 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 right. அஞ்சு செகண்ட் எழுபத்தி ரெண்டு பாயிண்ட். அஞ்சு செகண்ட் எழுபத்தி ரெண்டு பாயிண்ட்.
நான் தயவு செஞ்சு டோக்கன் நம்பர் இருக்கிற மாடை மட்டும் உள்ள தெரியா. நான் அடுத்த நம்பர், அடுத்த டோக்கன் நம்பர் பிளீஸ் கொண்டு வா தெரியுமா? அடுத்த டோக்கன் நம்பர் கந்திலி அன்பு சாம்ராஜ்யம் அமிர்தன் விருதுயா. டோக்கன் நம்பர் இருநூத்தி எண்பத்தி ஒண்ணாம் நம்பர் வரை கந்திலி அன்பு சாம்ராஜ்யம் அமிர்தன் ஐயாருடைய மாடு பத்து தெரியுமா? இறுதி விடு.
வருகின்ற ஆறு டோக்கன் நம்பர் இருநூத்தி எண்பத்தி ஒன்று கந்திலி அன்பு சாம்ராஜ்யம், கந்திலி அன்பு சாம்ராஜ்யம் அமில்தன், அமில்தனுடைய மாடு டோக்கன் நம்பர் இருநூத்தி எண்பத்தி ஒன்று. சின்ன கண்ணு ஃபுல்லா ரைட்டு போகும். ரைட் சைடு தட்டி தலைவா. அப்பா ரைட் சைடு சண்டு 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 சூப்பரா போறான் சார். அஞ்சு செகண்ட் ஐம்பத்தஞ்சு பாயிண்ட். அஞ்சு செகண்ட் ஐம்பத்தஞ்சு பாயிண்ட்.
நூத்தி நாற்பத்தி எட்டு நம்பர்களை மதகேரி ஓம் சக்தி விருதுயா. டோக்கன் நம்பர் நூத்தி நாற்பத்தி எட்டு நம்பர்களை மதகேரி மீண்டும் மீண்டும் ஓம் சக்தி. நான் அப்படியே சைடுல வந்துடுறேன். இப்ப மாடு விட்டு போன நண்பர் அப்படியே சைடுல வந்து பின்னாடி மாடு அடி வச்சு கொஞ்சம் வேகமா பார்த்தலிவா. ஓகே ஓகே விடுதலை விடுதலையா விடுதலை மதகேரி மீண்டும் மீண்டும் ஓம் சக்தி ஓம் சக்தி இருந்ததுயா. சின்ன கண்ணு பால் கண்ணு மணியோசை வரவேற்போடு வர பார்க்கின்ற கலை மதகேரி ஓம் சக்தி விடுதலையா. அப்பா
மனிதர் யாரை பக்தியில் சக்தியில் சிறந்தவள், பக்தியில் சக்தியில் சிறந்தவள் மதுகேரி ஓம் சக்தி. ஏழு செகண்ட் ஐம்பத்தி ஏழு பாயிண்ட். ஏழு செகண்ட் ஐம்பத்தி ஏழு பாயிண்ட்.
அடுத்த நம்பர் அடுத்த நம்பர் ஒன்னு not not one.
ஜெகநாதபுரம் இளமதி எக்ஸ்பிரஸ் விடுதலா. ஜெகநாதபுரம் மீண்டும் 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 இளமதி எக்ஸ்பிரஸ் விடுதலை மாட்ட தட்டி விடுதலா. இழுத்து விடு. ஜெகநாதபுரம் மீண்டும் மீண்டும் இளமதி இளமதி எக்ஸ்பிரஸ் கொண்டு கொண்டு இழுத்து விடு.
வருகின்ற ஆளை அத்தியார் ஒன்று ஆளை ஜெகநாதபுரம் ஆளை மீண்டும் மதி இளமதி இளமதி டோக்கன் நம்பர் ஒன்னாம் நம்பர் ஆளை ஜெகநாதபுரம். ஆமா இளமதி மதி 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 இளமதி எக்ஸ்பிரஸ் அட்டேன் ஒன்று உள்ள ரைட் போகும். ரைட்டு தட்டு தலைவா டோக்கன் நம்பர் ஒன்று ஜெகநாதபுரம் இளமதி எக்ஸ்பிரஸ் தட்டி விடு.
கொண்டு கொண்டு நத்தி டோக்கன் நம்பர் not not one. அப்பா இளமதி.
சூப்பரா பிரமாதமா. நாலு செகண்ட் எண்பத்தி மூணு பாய் நாலு செகண்ட் எண்பத்தி மூணு பாய். வாழ்த்து தலைவா ஜெகநாதபுரம் இளமதி எக்ஸ்பிரஸுக்கு.
டோக்கன் நம்பர் நூத்தி முப்பத்தி ரெண்டாம் நம்பர் வருகிற காலை எஸ் ஏ சி தங்கமகள் Thangarani S S three S S three Thangamagal விடுதலா. குளத்தர் வருகிறே எஸ் எஸ் த்ரீ தங்கமகள் விடுதலை மாட்ட தட்டி விடு.
ஏத்து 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 எஸ் எஸ் த்ரீ தங்க மகள் தங்க மகள். ஆமா ஆயிரத்தி நூத்தி முப்பத்தஞ்சு ஆறு அதான் பண்ற சாமி பைக்கில் சொல்லதான் முடியும். வருகிற ஆறு அட்டை நூத்தி முப்பத்தஞ்சு ஆறு எஸ் எஸ் த்ரீ தங்க மகள் எஸ் எஸ் த்ரீ தங்க மகள். ஆமா ஃபுல்லா ரைட் போகும் ஃபுல்லா ரைட் சைடு. அட்டை நூத்தி முப்பத்தஞ்சு எஸ் எஸ் த்ரீ தங்க மகள் மகள் தங்க மகள் ரைட் சைடு தட்டி விடு. அப்பா சந்திர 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 ரைட் சைடு சூப்பரா பிரமாதமா போறாயா. அஞ்சு ஜீரோ மூணு பாய் அஞ்சு ஜீரோ மூணு பாய்.
டோக்கன் நம்பர் நூத்தி நாற்பத்தி ஏழாம் நம்பர்களை அருகல் துர்கம் கோவை எக்ஸ்பிரஸ் சூரிய ராணி அருகல் துர்கம் மீண்டும் மீண்டும் கோவை எக்ஸ்பிரஸ் சூரிய ராணி ராணி தட்டி விடுதா. வருகின்ற காலை டோக்கன் நம்பர் நூத்தி நாற்பத்தி ஏழு நம்பர் காலை அருகல் துர்கம் மீண்டும் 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 சூரிய ராணி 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 தட்டி விடுதா. இருந்து விடு.
மாடு மாடு எழுப்புனா மாடு எழுப்பு சாமி, மாடு எழுப்பு, முதல்ல எழுப்பு, மாடு எழுப்பு. ஆமா, இப்ப அமுத்தி முடிச்சு விடு. அவர்கள் துர்கம் ஜூனியர் கோவை எக்ஸ்பிரஸ் ராணி ராணி அட்டு நூத்தி நாற்பத்தி ஏழு ராணி டோக்கன் நம்பர் நூத்தி நாற்பத்தி ஏழு அருகல் துர்கம் ஜூனியர் கோவை எக்ஸ்பிரஸ் ராணி. ஆமா, அழகான கண்டு, அற்புதமான கண்டு. நூத்தி நாற்பத்தி ஏழு அருகல் துர்கம் Kovai express junior Kovai express Rani. விடு, தட்டி விடு.
விடுதலையா வெள்ளக்குட்டை அன்பு எங்க இருந்தாலும் மாடு வந்துச்சா அடிமனைக்கு வந்த நண்பா. வெள்ளக்குட்டை அன்பு எங்க இருந்தீங்கன்னா அடிமனைக்கு மாடு வச்சா வந்து நண்பா. கொடமந்திர வரைவிட்டுப்பா. மாட்டுக்காரர் என்ன சொல்றாரு? கொடமந்திர வரைவிட்டு விடு விடு தலைவா, விடு விடு.
ஏப்பா உடுப்பா அருகல் துர்கம் கோவை லல்லுபாய் மாடு ரெடியாகணும். ஏத்தனா பிரைஸ் தர மாட்டோம், போட்டு விடணும். அஞ்சு செகண்ட் முப்பத்தி ஏழு பாய், அஞ்சு செகண்ட் முப்பத்தி ஏழு பாய். தலைவா எழுபதுக்கு அறுபது போட்டி கண்டிப்பா உண்டு. யார் சொன்னாலும் நான் விடுவேன், விட்டு பிரைஸ் வாங்கிப்போம், இல்லைன்னா தரமாட்டோம். ஆமா,
நூத்தி இருபத்தி ரெண்டு நம்பர்களை சின்ன அக்ரஹாரம் ஓட தெரியாத மாப்பிள்ளை ஓடுற குழந்தைகளுக்கு ஓடி போய் மாடு பிடிக்க. சின்ன அக்ரஹாரம் மீண்டும் மீண்டும் ஓட தெரியாதவன். அப்பா விடுதலையா ஆட்டி விடு. அவன் எப்படி ஓடுறான்னு இப்ப பாத்துடலாம். விடு விடு. சின்ன அக்ரஹாரம் மீண்டும் மீண்டும் ஓட தெரியாதவன், ஓட தெரியாதவன். தட்டி விடு. அப்பா
அம்மா சண்டை சண்டை சின்ன அகரவாரம் ஓட தெரியாதவர் ஓடி முடிந்த நேரம் அஞ்சு செகண்ட் எண்பத்தி எட்டு பாய், அஞ்சு செகண்ட் எண்பத்தி எட்டு பாய்.
நம்பர் ஒன் டபுள் நைன் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது நம்பர் வரை மாமரத்தூர் ஜெசிகா, மாமரத்தூர் ஜெசிகா. ஆசை இருந்தா வீசு கைய தலைவா. மாட்டுக்காரர் மாப்பிள்ளை கேக்குறாரு, உள்ள இறங்கி போரு கைய ஆசை இருந்தா விடு.
வருகின்ற ஆறு அட்டை நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மாமரத்தூர் ஜெசிகா. ஆமா, அன்பு கூட ஐயப்பா அமுத்தி விடு. மாடாப்படி சாமி தெரியுது, அமுத்தி விடு. நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆலை மாமரத்தூர் ஆலை ஜெசிகா. ஆமா, உள்ள ரைட்டு போகும். ஏராளமான கைகளை தாராளமா இருபுறமும் சேர்ந்து போடு. ஆசை இருந்தா போடு கையா, சக்தி இருந்தா போடு கையா, நெஞ்சில் துணிவு இருந்தா போடு கையா. டோக்கன் நம்பர் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மாமரத்தூர் ஜெசிகா. விடு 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 விடு. தட்டி விடு தலைவா, இழுத்து விடு.
புடி புடி தலைவா, அமைக்கு புடி விடு. மாமரத்து ஜெசிகா லெப்ட்
ரைட்டு சாண்டு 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 சாண்ட்ரா லெப்ட் சாண்ட்ரா லெப்ட் சாண்ட்ரா லெப்ட் சாண்ட்ரா. ஆறு செகண்ட் இருபது பாயிண்ட். ஆறு செகண்ட் இருபது பாயிண்ட்.
சின்னத்தமன்ற பள்ளி டைமண்ட் மாமா, டைமண்ட் நகர் ஜூனியர் மாமா. சின்னத்தமன்ற பள்ளி டைமண்ட் நகர் ஜூனியர் மாமா மாமா தண்ணி தெளிவா இருந்து. சின்னத்தமன்ற பள்ளி டைமண்ட் நகர் ஜூனியர் மாமா இருந்து.
ஆமா ஆமா, சின்ன தமாந்திர பள்ளி டைமண்ட் நகர் ஜூனியர் மாமா மாமா மாமா. எட்டு செகண்ட் ஜீரோ மூணு பாயிண்ட். எட்டு செகண்ட் பூஜ்ஜியம் மூணு பாயிண்ட். அடுத்த மாதிரி எடுத்துருவா, அடுத்த அட்டை எடுத்துருவா. அட்டுக்காட்டு இருநூத்தி இருபத்தி ஏழு. வாங்க அந்துக்குடி ஐயப்பா, முதல்ல மாடு அமுத்தி கொடு, அப்புறம் அட்டை கொடு, அப்புறம் பேர் சொல்லு, அப்புறம் ஏத்து பிச்சுல. ஆமா சாமி, நீ சாப்பிடலாம் விரதம், காலையில சாப்பிட்டா நைட்டு தான். ஆமா ஐயப்பா. வருகிற ஆறு அட்டை இருநூத்தி இருபத்தி ஏழு ஆறு தெரிய மாட்டோம். காளி தேவி. ஆமா, காளி தேவி. ஏத்தையா ஆச்சா ஆச்சா பாரு. பெரிய மாட்டு. மீண்டும் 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 பத்திர காளி, வனகாளி, ருத்ர காளி, மகா காளி, காளியம்மா உள்ள ரைட் வருவா. மஞ்சள் ரைட்டு, தெருவுல ரைட்டு, வீதியில ரைட்டு. இருநூத்தி இருபத்தி ஏழு பெரிய மாட்டு மகா காளி உள்ள ரைட்டு வரும். தட்டி விடு தலைவா, இழுத்து விடு.
பெரிய மோட்டூர் காளி தேவி விருதுவா தட்டிடு. Token number two two seven இருநூத்தி இருபத்தி ஏழு நம்பர்களை பெரிய மோட்டூர் வீடு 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 காளி தேவி தட்டி விடு தலைவா. இழுத்து விடு. நான் பின்னாடி ரெடி பண்ணிக்கோ. அடுத்த மாதிரி நேரம் ரெடி பண்ணிக்கோ. டைம் இல்ல, வேகமா இழுத்து விடு தலைவா. டைம் இல்ல, வேகமா இழுத்து விடு. பெரிய மோட்டூர் காளி விடுவன்பா விடு விடு.
அப்பா ரைட்டு. அடுத்த மாடு ரெடி பண்ண. அடுத்த மாடு அடிப்பது பெரியமோட்டூர் காளி. எட்டு செகண்ட் தொண்ணூறு பாயிண்ட். எட்டு செகண்ட் தொண்ணூறு பாயிண்ட்.
அடுத்த நம்பர் சின்ன சேமா தானேஸ்வரி விடுதலைவா. சின்ன சேமா தானேஸ்வரி டோக்கன் நம்பர் இருநூத்தி ஆறு நம்பர்களை வருகின்ற காலை சின்ன சேமா தானேஸ்வரி விடுதலைவா விடுதலை. நான் பின்னாடி ரெடி பண்ணிக்கோ. சின்ன சேமா மீண்டும் மீண்டும் தானேஸ்வரி தானேஸ்வரி விடுதலை விடுதலைவா தட்டி விடு.
விடு. அப்பா ரைட்டு. சின்னசாமா பாலா ஸ்ரீ அஞ்சு எண்பது பாயிண்ட். அஞ்சு செகண்ட் எண்பது பாயிண்ட். அடுத்த அறுபத்தாறு.
விடுநண்பா. அறுபத்தி ஏழு நம்பர்களை அபூட்டியில் அப்படியே வெளியே வந்துடுறாங்க. மாறு விட்டு போறது அபூட்டி பின்னாடி மாறு ரெடி வச்சுறப்பா. பேக் தூக்கிட்டு பறகுறாமா இங்கிருந்து குழந்தைகளுக்கு. விடுதலை விடுதலையா. அறுபத்தி ஏழு நம்பர்களை ஜோலார்பேட்டை விடுதலையா. டோக்கன் நம்பர் அறுபத்தி ஆறு விடுவிடு. பேருல ஊர்ல விடுதன்பா. சந்தோஷமா உனக்கு? அப்பா right side right right right. Token number அறுபத்தி ஆறு. சான்று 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 லெப்ட் மாறி மாறி போறியா. ஓடிடும் பதினெட்டு செகண்ட் ஐம்பத்தி மூணு பாயிண்ட். அடுத்த நம்பர் சாதனப்பள்ளி பூவரச. எங்க உங்க அப்பா கூப்பிடுறாரா? ஒரு மாதிரிதான் வண்டியை சேர்ந்துன்றாரு.
மிரட்டி கூப்பிடுறாங்க. எப்படியா மைக்கிட்டே வருஷம் ஒழுங்கா வரலனா சோறு கிடையாது. வந்து வந்து பிச்சிடுறாரு. சாதனப்பள்ளி பாஸ்டோட வளர்க்கிறார். ஆமா, மாசத்துக்கு ஒரு டைம் வெளியே வராரு. மீதி முப்பது நாள் பிரிச்சுட்டே இருக்கிறாரு. சூட்டியம்மா ஆமா, பன்னெண்டு மணிக்கு மேல ஜம்முனுங்கிறாரு. அடுத்த அக்கா மாறு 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 வந்துச்சு.
கணக்குப்பட்டி திருமலை எக்ஸ்பிரஸ் கொண்டு வரத்தி. டோக்கன் நம்பர் நூத்தி அறுபத்தி ஆறு நம்பர்களை கணக்குப்பட்டி. மீண்டும் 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 சிலுக்கு எக்ஸ்பிரஸ் எக்ஸ்பிரஸ் இருந்து தெரியுமா? தட்டி விடு.
ஓகே ஓகே தலைவா. ஆமா, கண்டிப்பா நல்ல ஒரு கருத்து சொல்லிடலாம். ஓகே, சண்டு சண்டு பிளாஸ்டிக் பேப்பர் வரவேற்போடு ஆறு செகண்ட் முப்பத்தி ஒன்பது பாய். சிலுக்கு ஆறு செகண்ட் முப்பத்தி ஒன்பது பாய். எப்ப இந்த சின்ன சின்ன பசங்க மாறு மேல தொங்கின்னு பாக்குறியா பாரு, கீழே இறக்கி விட்டுரு. ஆமா,
டோக்கன் நம்பர் முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது நம்பர்களை தீபமட்டி ரம்யா ரம்யா கொண்டு வரத்தி கொண்டு தெரியுமா? Token number double three nine முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது நம்பர்களை தீபமட்டி. மீண்டும் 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 ரம்யா ரம்யா இருந்து தெரியுமா? தட்டி விடு. நான் பின்னாடி ரெடி பண்ணிக்கோ. தயாரா ரெடி பண்ணிருக்காரு தலைவர் பின்னாடி மேட. ஓகே தெரியுமா? விடு விடு. முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது நம்பர்களை தீப்பம்பட்டி ரம்யா கோடரசி தட்டிவிடு.
வருகிற ஆறு அட்டன் முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது திப்பம்பட்டி ரம்யா. அப்பா சூப்பரா பிரமாண்டமா போறியா. சின்ன கண்டு அஞ்சு நாற்பத்தி மூணு பாய். அஞ்சு செகண்ட் நாற்பத்தி மூணு பாய்.
கொண்டு கொண்டு நண்பா.